Andhra-வில் முகவர்கள் முன்னிலையில் மாதிரி வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயக்குமார். ஜெயக்குமார், தற்போது வாக்குப்பதிவு குறிப்பாக எப்போது தொடங்க இருக்கிறது, அது பற்றிய விவரங்கள்.
ஆந்திர மாநிலத்தில் உள்ள 175 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் 25 மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக இன்று வாக்குப்பதிவு தொடங்க உள்ளது. சரியாக 7 மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த வாக்குப்பதிவில் ஏற்பாடுகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டுள்ளது. காலை 5:45 மணி முதல் தொடர்ந்து வாக்குப்பதிவில் ஏஜென்ட்டுகள் முன்னிலையில் தொடர்ந்து மாதிரி வாக்குப்பதிவானது நடைபெற்றது. ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஆந்திர பிரதேச மாநிலத்தில் வருங்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஜனநாயக திருவிழாவான தேர்தல் இன்று இன்னும் சில நிமிடங்களில் தொடங்கப்பட உள்ளது. இந்த தேர்தலில் மொத்தம் 2,03,39,851 ஆண்களும் ஆண் வாக்காளர்களும் 2,10,58,615 பெண் வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்ய உள்ளனர். மொத்தம் இது தவிர 3421 திருநங்கைகள் என மொத்தம் 4,14,01,887 வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்ய உள்ளனர். இதற்காக மாநிலம் முழுவதும் 46,389 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் பிரச்சனைக்குரிய வாக்கு மையங்களாக 12,438 வாக்கு மையங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மொத்தம் 31,385 வாக்கு மையங்களில் அனைத்திலும் 75% வாக்கு மையங்களில் CCTV கேமராக்கள் மூலம் தொடர்ந்து வெப்காஸ்டிங் செய்யப்பட்டு வருகிறது. இது மாவட்ட தேர்தல் அதிகாரி மற்றும் மாநில தேர்தல் அதிகாரி மற்றும் தலைமை தேர்தல் ஆணையர் அலுவலகத்திற்கு நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்ந்து கண்காணிக்கும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். மொத்தம் 25 நாடாளுமன்ற தொகுதியில் 454 வேட்பாளர்களும் 175 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு 2387 வேட்பாளர்கள் போட்டியில் உள்ளனர். இந்த 46,359 வாக்குச்சாவடிகளில் மொத்தம் 1,60,000 வாக்கு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளது. 2019ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் 79.84% வாக்குகள் பதிவான நிலையில் இந்த முறை 83% வாக்குகளை பதிவு செய்ய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் முனைப்புடன் செயல்பட்டு வருகின்றனர். அதோடு மட்டுமல்லாமல் மாவோயிஸ்டுகள் தாக்கம் அதிகம் உள்ளக்கூடிய அரக்கு, பாடேறு, ரம்பச்சோடவரம் ஆகிய தொகுதிகளில் காலை 7 மணிக்கு தொடங்கக்கூடிய வாக்குப்பதிவானது மாலை 4 மணியுடன் நிறைவு பெறுகிறது. இதே போன்று மற்றொரு 3 தொகுதிகளான மாவோயிஸ்டுகள் தாக்கம் அதிகம் உள்ள குரப்பாம், பாலக்கொண்டா, சாலூர் ஆகிய 3 தொகுதிகளில் காலை 7 மணிக்கு தொடங்கக்கூடிய வாக்குப்பதிவு மாலை 5 மணியுடன் நிறைவு பெறுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.